எல்லோருக்கும் வணக்கம். நம்முடைய இன்ஸ்டியூஷன் வந்து பார்த்திங்க அப்படின்னா டெட்டு பேப்பர் ஒன், ஓகேங்களா? ஸோ பேப்பர் ஒன்றுக்கும் நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா பேப்பர் டூவில் மேக்ஸ் அண்ட் சயின்ஸ்க்கு, நெக்ஸ்ட்டு சோசியல் சயின்ஸ்க்கு எல்லாத்துக்கும் டெஸ்ட் ஆனது வந்து பார்த்திங்க அப்படின்னா இருபத்தி ரெண்டாம் தேதியிலேருந்து ஆரம்பிக்க போகுது, ஓகேங்களா? ஸோ பேட்ச் ஒன்று ஆல்ரெடி இருபத்தி நாலாந்தேதி ஆரம்பிச்சிருந்தோம். ஸோ நோட்டிஃபிகேஷன் அப்புறம் டேட் வந்து ஆல்டர் பண்ணி இருபத்தி ரெண்டாம் தேதி வந்து பேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் நீங்கள் என்ன பாடம் படிக்கணும்னு சொல்லிட்டு தனியாக நாங்கள் ஆல்ரெடி அப்டேட் பண்ணியிருப்போம், ஓகேங்களா? ஸோ பேப்பர் ஒன் அப்படின்னா எக்ஸாம்பிளுக்கு பாருங்கள். ஸோ டெஸ்ட் ஒன்றுக்கு வந்து சைக்காலஜி யூனிட் ஃபுல்லாக ஒன் ஃபுல்லாக படிக்கணும், தமிழ் படிக்கணும், இங்கிலீஷ் படிக்கணும், மேக்ஸ் படிக்கணும், நெக்ஸ்ட் வந்து இவிஎஸில் சயின்ஸ் அண்ட் சோசியல் படிக்கணும். ஸோ டோட்டலாக one fifty mark three hours வந்து டெஸ்ட்டுன்னு சொல்லிட்டு ஆல்ரெடி இந்த பிளான் உங்கள் கையில் கொடுத்தாச்சு, ஓகேங்களா? ஸோ இந்த பிளான் படி நீங்கள் படிச்சுட்டு இருப்பீங்க. உங்களுக்கு எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இருபத்தி ரெண்டாம் தேதி வந்து எக்ஸாம் வந்து எழுதணும். ஸோ நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கால் பண்ணி கேட்பாங்க, சார் எக்ஸாம் எப்படி எழுதணும், தப்பான கொஸ்டினுக்கு வந்து ஆன்சர் வந்து எப்படி செக் பண்ணணும், நிறைய கொஸ்டின்ஸ் கேட்பாங்க, ஓகேங்களா? அதுக்கான எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோ தான் இந்த வீடியோ, சரிங்களா? ஸோ முதல்ல Alpha Coaching Centre ஆப்பை உங்கள் மொபைலிருந்து ஓப்பன் பண்ணுங்கள், ஓகேங்களா? ஸோ மொபைல் போட்டு உங்கள் யூஸ் எப்பவும் சொல்லியிருப்பேன், யூஸ் அனதர் மெத்தட் தான் கொடுக்கணும்னு சொல்லியிருப்பேன். யூஸ் அனதர் மெத்தட் கொடுத்தீங்க அப்படின்னா உங்கள் மொபைல் நம்பர் கேட்கும். ஸோ உங்கள் மொபைல் நம்பர் போடுங்க. உங்கள் மொபைல் நம்பருக்கு ஆட்டோமேட்டிக்காக ஓடிபி வரும். அந்த ஓடிபி வந்து பார்த்தீங்க அப்படின்னா மொபைல் நம்பர் எடுத்துக்கும், சரிங்களா? ஸோ மொபைல் நம்பர் எடுத்துகிட்டு உள்ளே போயிடும். ஸோ உள்ளே போன வீட்டு உங்களுக்கு இது மாதிரி வரும். ஹோம் பேஜஸ் வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி வரும். கீழே ஹோமு, பேச்சஸ்ஸு, ஸ்டோரு, சேட்டு, ப்ரொஃபைல் வரும், ஓகேங்களா? ஸோ என்ன பண்ணுறீங்க, ஃபஸ்ட்டு ஹோமை கிளிக் பண்ணி என்ன இருக்குன்னு பாருங்கள். உங்களுக்கு ஸ்டார்டிங்கே பாருங்கள், டெட்டு பேப்பர் ஒன் டெஸ்ட்டு பேட்சுக்கு ஜாயின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இது மாதிரி ஸ்டார்ட் லேர்னிங்னு காமிக்கும். மேக்ஸ் அண்ட் சயின்ஸ் அப்படின்னா ஸ்டார்ட் லேர்னிங், சோசியல் சயின்ஸ் அப்படின்னா இங்கே ஸ்டார்ட் லேர்னிங்னு சொல்லி காமிக்கும், ஓகேங்களா? ஸோ அப்படியே ஸ்க்ரோல் பண்ணி பாருங்கள். ஓகே, ஃபுல்லாக பார்த்துட்டு நீங்கள் பேப்பர் ஒன்றுக்கு ஜாயின் பண்ணிக்கிங்க அப்படின்னா இதை கிளிக் பண்ணிங்கன்னா அந்த கோர்ஸ் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஓப்பன் ஆயிரும், ஓகேங்களா? ஸோ அப்படி தெரியல அப்படின்னா கீழே ஸ்டோர் அப்படிங்கிற ஆப்ஷன்ஸை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா மேலே பாருங்கள், பர்ச்சேஸ்டு கோர்ஸில் வியூ ஆல் கொடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் சப்போஸ் டெட்டு பேப்பர் ஒன் மட்டும் தான் பர்ச்சேஸ் பண்ணிக்கிங்க அப்படின்னா அது காமிக்கும். அது கூட பிஇஓ மற்ற எக்ஸாம் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிங்க அப்படின்னா எல்லாமே காமிக்கும், புரியுதுங்களா? ஸோ இப்போ டெட்டு பேப்பர் ஒன்று கிளிக் பண்ணிட்டேன். ஸோ அதில் பாருங்கள், மேலே overview, content, live classes, notice போர்டுன்னு இருக்குது, ஓகேங்களா? நோட்டீஸ் போர்டை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இதில் ஒரு வாட்ஸ்அப் குரூப் இருக்கும், ஓகேங்களா? ஸோ இந்த வாட்ஸ்அப் குரூப்பில் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? ஸோ இந்த குரூப்பை நீங்கள் கிளிக் பண்ணிங்க அப்படின்னாவே டைரெக்டாக வாட்ஸ்அப்புக்கு போய் அங்கே இருக்கக்கூடிய டெட்டு பேப்பர் ஒன் வாட்ஸ்அப் குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணிடுவீங்க, சரிங்களா? ஸோ இருபத்தி ரெண்டாம் தேதி வந்து டெஸ்ட் ஒன் அப்படின்னா நாம் வந்து இன்றைக்கி அப்டேட் பண்ணிட்டோம். டெஸ்ட் ஒன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்டேட் பண்ணிட்டோம். ஸோ அந்த டெஸ்ட் ஒன் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கண்டென்ட்டை கிளிக் பண்ணுங்கள். இதில் ஸ்டடி பிளானில் என்னென்னைக்கு என்னென்ன டெஸ்ட்னு பார்த்துடலாம், சரிங்களா? ஸோ என்னென்னைக்கு என்னென்ன டெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஸ்டடி பிளானில் நீங்கள் வந்து பார்த்துடலாம், ஓகேங்களா? ஸோ கிளிக் பண்ண விட்டு கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த ப்ராசஸ் முடிய கொஞ்சம் லேட் ஆகும்.
ஓகேங்களா? நான் Study Plan பார்த்து வந்துருச்சுங்களா? என்னன்னைக்கு என்னென்ன டெஸ்ட்னு சொல்லி இங்கே போட்டிருப்போம். கரெக்டாக அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஏதாவது சேஞ்சஸ் ஆனாலும் நாங்கள் அப்டேட் பண்ணி கொடுத்துருவோம். ஓகேங்களா? இந்த Study Plan நீங்கள் டவுன்லோட் பண்ணி ஜெராக்ஸ் பண்ண அப்படின்னா இந்த ஏரோ மார்க் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்க அப்படின்னா டவுன்லோடிங் ஃபைல் Study Plan வருதுங்களா? வெயிட் பண்ணுங்கள். அது ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆகி ஓப்பன் ஆகும். பார்த்தீங்களா? ஸோ மேலே இதை கிளிக் பண்ணிவிட்டு சென்டு ஃபைல் கொடுத்து யாராவது ஜெராக்ஸ் கடைக்குள்ளே கொடுத்து நீங்கள் ஜெராக்ஸ் பண்ணிக்குள்ளே இந்த டெஸ்ட் வந்து எழுதி பார்த்துக்கலாம். சரிங்களா? டவுன்லோட் பண்ணிக்குள்ளே மொபைல் வச்சுக்கலாம். ரொம்ப சிம்பிள். இப்போ இந்த இடத்துல நீங்கள் டவுன்லோட் பண்ணிங்களே, இந்த க்ரீன் டிக் வந்துச்சு அப்படின்னா டவுன்லோட் ஆயிடுச்சு. இங்கே டவுன்லோட் பண்ணுறது எல்லாமே உங்கள் ஃபோனில் ஆட்டோமேட்டிக்காக சேவ் ஆகும், ஆப்லேயே சேவ் ஆயிரும். அங்கே பாருங்கள், காமிக்கிறேன். இதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா ஆஃப்லைன் டவுன்லோட்ஸ் இருக்குங்களா? இதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா டெட்டு பேப்பர் ஒன் டெஸ்ட் பேஜில் பாருங்கள், அங்கே டவுன்லோட் பண்ணி இங்கே வந்துடும். இங்கே நெட்டே தேவையில்லை. அங்கே ஒன்ஸ் நீங்கள் டவுன்லோட் பண்ணிங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து நீங்கள் ஃப்ரீயாக நீங்கள் எப்போ வேணால் பார்த்துக்கலாம். சரிங்களா? இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்போ வேணால் ஃப்ரீயாக பார்த்துக்கலாம். புரியுதுங்களா? சரி, ஓகே. சரிங்க சார். இப்போ எப்படிங்க சார் டெஸ்ட் எழுதணும் அப்படின்னா கண்டென்ட்டை கிளிக் பண்ணுறீங்க, டெஸ்ட்டு பேட்சுக்கு போகிறீங்க. டெஸ்ட்டு பேட்ச் அப்படின்னா இது ஆன்லைன் டெஸ்ட்டு. ஆன்லைன் டெஸ்ட் அப்படின்னா த்ரீ ஹவர்ஸ் எழுதணும். சும்மா டெமோ டெஸ்ட் எழுதி காமிக்கிறேன். டெமோ டெஸ்ட்டை கிளிக் பண்ணிவிட்டு அட்டம்ப்ட்னு இருக்குங்களா? ஸோ அந்த அட்டம்ப்ட்டை டிக் பண்ணுங்கள். கொடுத்தீங்க அப்படின்னா நெக்ஸ்ட்டு ஒரு பேஜுக்கு போகும். ஸோ சார் டெஸ்ட்டு வரல டெஸ்ட் வரலன்னு சொல்லி கால் பண்ணாதீங்க. இந்த பேஜ் ஃபுல்லாக படிச்சுட்டு நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு கொடுக்கணும். நெக்ஸ்ட்டு அந்த டிக் பாக்ஸுக்கு கொடுக்கணும். நெக்ஸ்ட்டு வந்து அட்டம்ப்ட் இங்கே கண்டிப்பாக அந்த டிக்கை கொடுத்தா தான் டெஸ்ட் ஓப்பன் ஆகும். ஸோ டுவெண்ட்டி டூவில் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கால் பண்ணுவாங்க, சார் டெஸ்ட் ஓப்பன் ஆக ஓப்பன் ஆக ஓப்பன் ஆக ஓப்பன் ஆகவே இல்லைன்னு சொல்லிட்டு. ஸோ இதை கிளிக் இதை டிக் பண்ணவே மாட்டாங்க. சரிங்களா? டிக் பண்ணிவிட்டு அட்டம் டெஸ்ட்டு கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கான கொஸ்டின் வந்து ஓப்பன் ஆகும். சரிங்களா? ஸோ இதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு எத்தனை கொஸ்டின்ஸ் வந்து காமிச்சிரும். ஓகேங்களா? ஸோ என்ன பண்ணலாம், இதை புக் மார்க் புக் மார்க்கில் பண்ணி வச்சிடலாம். ஓகேங்களா? அது நிறைய இருக்குது. ஸோ எக்ஸாம்பிள் நான் எல்லாமே டி கொடுக்குறேன். ஓகே, இதுமாரி ஒவ்வொரு கொஸ்டினும் நீங்கள் பொறுமையாக படித்து பார்த்துட்டு எல்லா கொஸ்டின்ஸ்க்கும் நீங்கள் வந்து ஆன்சர் பண்ணணும். மேலே டைமிங் ஓடிட்டே இருக்கும். ஓகேங்களா? டைமிங் ஓடிட்டே இருக்கும். நீங்கள் பொறுமையாக வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின்ஸ் படித்து பார்த்துட்டு ஆன்சர் பண்ணுங்கள். டெஸ்ட் எழுதும்போது வெளியே வரக்கூடாது, கால் பேசக்கூடாது, ஆப் வந்து க்ளோஸ் பண்ணக்கூடாது. க்ளோஸ் பண்ணிங்க அப்படின்னா சப்மிட் ஆயிரும். ஸோ நெக்ஸ்ட்டு ஓகே நெக்ஸ்ட்டு கொடுத்து சப்மிட் கொடுத்தீங்க அப்படின்னா இது மாதிரி வரும். உங்கள் டோட்டலாக பத்து கொஸ்டின் அட்டன் பண்ணிக்கிறீங்க. ஸோ வந்துட்டு சப்மிட் டெஸ்ட் கொடுத்தீங்க அப்படின்னா உங்கள் மார்க் வந்துடும். டோட்டலாக பத்து கொஸ்டினுக்கு ரெண்டு கொஸ்டின் ரைட்டு. ஓகேங்களா? எந்தெந்த கொஸ்டின் தப்பு அப்படின்னு சொல்லி பார்க்கணும் அப்படின்னா இதை கிளிக் பண்ணுங்கள். வியூ சொல்யூஷன் லைட்டாக தள்ளி பார்க்கணும். ஸோ அதில் அப்படின்னா இந்த கொஸ்டின் தப்பு பண்ணியிருக்கோம், இந்த கொஸ்டின் தப்பு பண்ணியிருக்கோம். ஸோ இதுமாரி கிளிக் பண்ணிங்க அப்படின்னா எதெல்லாம் ரெட் கலரோ அதெல்லாம் தப்பு. ஓகேங்களா? இதெல்லாம் க்ரீன் கலரோ அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரைட்டு. ஸோ இது மாதிரி நம்ம டெஸ்ட் எழுதிட்டு நம்மளுடைய எதை பார்க்கலாம், தப்பான கொஸ்டின் பார்க்கலாம், ரைட்டான கொஸ்டின் வந்து பார்த்துக்கலாம். சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த அட்டம்ப்டே கிளிக் பண்ணிங்க அப்படின்னா காமிக்கும். மொத்தம் வந்து பத்து கொஸ்டின் ரெண்டு கொஸ்டின் ரைட்டே இருக்குது. உங்கள் கிரேட் வந்து பார்த்தீங்கன்னா டி கிரேட் வந்து இருக்குது. வியூ ரிப்போர்ட் கொடுத்தீங்க அப்படின்னா அந்த ரேங்கெல்லாம் காமிக்கும்.
இது இது இதில் ரேங்க் வரல, ஆனால் அங்கே உங்கள் ரேங்க் காமிக்கும். ஓகேங்களா? நீங்கள் ஆப்பில் டெஸ்ட் எழுதும்போது பார்த்தீங்கன்னா உங்கள் ரேங்க் ஆனது காமிக்கும், ஒரு ஸ்கோர் காமிக்குதுல, அதேமாரி வந்து பார்த்தீங்கன்னா ரேங்க் எல்லாம் காமிக்கும், நீங்கள் பார்த்துக்கலாம். சரிங்களா? ஸோ எப்படி வந்து ஆன்லைனில் டெஸ்ட் எழுதணும், எப்படி வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய உங்களுடைய தப்பான கொஸ்டின் ரைட்டான கொஸ்டின்லாம் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டேன். சரிங்களா? சரி, எனக்கு கொஸ்டின் பேப்பர் பிடிஎஃபாக வேணும் சார் அப்படின்னா அங்கே பாருங்கள், study plan, test page, question paper P D F இருக்குல்ல, இதை கிளிக் பண்ணுங்கள். இதில் பாருங்கள், டெஸ்ட்டு ஒன்றுலேருந்து பத்து வரைக்கும் இங்கே இருக்கும், இது டுவெண்ட்டி வரைக்கும், தேர்ட்டி வரைக்கும். ஓகே, இது மாதிரி அப்டேட் பண்ணி கொடுத்துருவோம். ரிவிஷன் மாடலுக்கும் கடைசியாக கொடுப்போம். ஸோ ஓஎம்ஆர் ஷீட் டவுன்லோட் பண்ணி காமிக்கிற மாதிரி தான். இதை ஓ இது கிளிக் பண்ணிங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக டவுன் ஆயிரும். புரியுதுங்களா? ஸோ இந்த இடத்துல நீங்கள் கிளிக் பண்ணாவே ஆட்டோமேட்டிக்காக ஃபைல் டவுன் ஆயிரும். கொஞ்சம் வெயிட் பண்ணும். கிளிக் பண்ண உடனே டவுன் ஆகும்னு சொல்லி கால் பண்ணாதீங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணி பாருங்கள். சரிங்களா? ஸோ டெஸ்ட் ஒன் அப்படின்னா இங்கே பாருங்கள், லாக் பண்ணி வச்சிருக்கோம். இருபத்தி ரெண்டாம் தேதி காலையில் எட்டு மணிக்கு ஆ காலை இருபத்தி எட்டாம் எட்டாவது மாதம் இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் ஆறு மணிக்கு கொஸ்டின் பேப்பர் ஓப்பன் ஆயிரும். ஓகேங்களா? ஸோ இது மாதிரி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா டைம் வந்து செட் பண்ணி வச்சிருப்போம். ஸோ நீங்கள் அந்த காலையில் வந்து கொஸ்டின் ஆட்டோமேட்டிக்காக ஓப்பன் ஆயிரும். நீங்கள் டவுன்லோட் பண்ணி டெஸ்ட் வந்து எழுதிக்கலாம். சரிங்களா? புரியுதுங்களா? இப்போ இந்த கொஸ்டின் பேப்பரில் உங்களுக்கு ஒன்லி கொஸ்டின்ஸ் மட்டும்தான் இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்லி கொஸ்டின்ஸ் மட்டும் தான் இருக்கும். அதுக்கான ஆன்சர் நீங்கள் செக் பண்ணணும் அப்படின்னா இங்கே தான் பண்ணணும். எங்கே? டெஸ்ட் பேஜில் போய் டெஸ்ட் ஒன்றில் இந்த இடத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கான ஆன்சரை வந்து நீங்கள் செக் பண்ண முடியும். சரிங்களா? கொஸ்டின் பேப்பரில் கொஸ்டின் மட்டும்தான் இருக்கும், அதுக்கான ஆன்சர் வந்து நீங்கள் இங்கே தான் பார்க்கணும். ஓகே, இதை ஓப்பன் பண்ணிவிட்டு ஒன்றுக்கு ஏ, ரெண்டுக்கு பி, மூணுக்கு சி, இந்த ஓஎம்ஆர் ஷீட்டில் ஷேர் பண்ணிட்டு பார்த்தீங்களா? ஓஎம்ஆர் ஷீட்டில் ஷேர் பண்ணதை இங்கே வந்து கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்கள் மார்க் காமிக்கும். ஒன் ஃபிஃப்டிக்கு எவ்வளோ மார்க்னு சொல்லி காமிக்கும். இங்கே நீங்கள் வெரிஃபை பண்ணிக்கலாம். சரிங்களா? அவ்வளோ, வேறு எதுவும் இல்லை, ரொம்ப ஈஸி. கண்டென்ட்டை கிளிக் பண்ணுறோம், அது ஸ்டடி மெட்டீரியல் இங்கே இருக்கும். ஓகேங்களா? ஒவ்வொரு டெஸ்ட்டும் அப்டேட் பண்ணுங்க, பார்த்துக்கலாம் நீங்கள் ஸ்டடி மெட்டீரியல். அதுக்கப்புறம் என்ன, previous year question paper test வந்து இந்த பிளேஸில் எழுதிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா Online Class. சப்போஸ் வந்து ஏதாவது கிளாஸ் ரெக்கார்ட் பண்ணி ரெக்கார்டிங் ஆப்ஷன் இல்லைன்னு சொல்லியிருக்கேன். சப்போஸ் ஏதாவது கிளாஸ் ரெக்கார்ட் பண்ண அப்படின்னா அந்த கிளாஸ் வந்து நீங்கள் வந்து இந்த இடத்துல வந்து பார்த்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த பிளேஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெக்கார்ட் வந்து ப்ளே ஆகும், இந்த பிளேஸ் வந்து பார்த்துக்கலாம். புரியுதுங்களா?
இது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் பிளான் பண்ணி கொடுத்துருவோம். ஓகேங்களா?
இது ஆக்சுவலாக ரெக்கார்ட் கிளாஸ் கிடையாது, நாங்கள் அப்பப்போ முடிஞ்சால் பண்ணித்தரோம். ஓகேங்களா? Syllabus, notification, important study material எல்லாமே ஆப்பில் டிஃபால்ட்டாக இருக்கும், நீங்கள் பார்த்துக்கோங்க. வாட்ஸ்அப் குரூப்பில் இங்கே தான் ஜாயின் ஆகணும். சரிங்களா? ஸோ நல்லா படிங்க. வரக்கூடிய இந்த எக்ஸாமை கிளியர் பண்ண Alpha Coaching Centre வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் உறுதுணையாக இருக்கும். நீங்கள் நாங்கள் சொல்லக்கூடிய ஸ்டடி பிளானை மட்டும் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களால் எக்ஸாம் வந்து கிளியர் பண்ண முடியும். சரிங்களா? ஸோ இந்த வீடியோ முழுமையாக பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இந்த எக்ஸாம் படிக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா? ஸோ நம்முடைய பிளான், இந்த பிளான் வந்து நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். எக்ஸாம் வந்து டெஃபினட்டாக உங்களால் அடிக்க முடியும். ஓகேங்களா? அந்தளவுக்கு பிளான் வந்து தெளிவாக போட்டிருப்போம், நீங்கள் ஃபாலோ பண்ணி படிங்க. சரிங்களா? Thank you.